பின்வரும் சமன்பாடுகளில் z is equal to x plus iy இன் நியமப்பாதை கார்ட்டீசியன் வடிவில் காண்க. ஸோ இங்கே 4 கணக்கு கொடுத்துருக்காங்க. கார்ட்டீசியன் வடிவம்னா வேற ஒன்றும் கிடையாது, x yல மட்டுமே அந்த ஈக்குவேஷன் இருக்கணும், அதுதான் வந்து கார்ட்டீசியன். ஸோ நம்ம இப்போ வந்து மொதல் கணக்கை வந்து சால்வ் பண்ணலாம். மொதல் கணக்கில் என்ன கொடுத்துருக்குறாங்க? Real part of iz the whole square is equal to 3. So first நமக்கு என்ன தெரியும்? நமக்கு இங்கே z அப்படிங்கிறது x plus iy அப்படின்னு தெரியும். ஸோ iz வேணும், ஏன்னா இங்கே வந்து iz தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. iz அப்படிங்கிறது என்னது? இது ix plus I squared y. So this is equal to minus y plus ix. Okay, so இதில் வந்து இதுதான் வந்து iz. இதில் ரியல் பார்ட் ஆஃப் iz, அதாவது மெய்ப்பகுதி, அது என்னது? இதுதான் மைனஸ் ஒய் தான். ஓகே, ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க? Real part of iz the whole square is equal to 3 அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. So real part of iz the whole square is equal to minus y the whole square. Okay, so இது வந்து என்னது? 3ன்னு கொடுத்துருக்குறாங்க. So 3 is equal to y square, அதாவது y square is equal to 3. இதுதான் வந்து நமக்கு கிடைச்சிருக்கிற கார்ட்டீசியன் வடிவத்தில் உள்ள z இன் நியம பாதை. ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம ரெண்டாவது கணக்கு பார்க்கலாம். ரெண்டாவது கணக்கில் என்ன கொடுத்துருக்குறாங்க? Imaginary part of 1 minus I z plus 1. Okay, so அதனுடைய imaginary part is equal to 0 அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் என்னது, இந்த 1 minus I z plus 1 அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே 1 minus I z அப்படிங்கிறது என்னது? X plus iy plus 1. So 1 வச்சு இதை பெருக்கும்போது என்ன கிடைக்கும்? X plus iy கிடைக்கும். மைனஸ் ஐயை வச்சு பெருக்கும்போது minus ix minus I square y plus 1 கிடைக்கும். ஸோ நமக்கு என்னது, இங்கே ஐ ஸ்கொயர் வந்து இந்த மைனஸ் 1 ஆல்ரெடி இங்கே மைனஸ் இருக்குது. ஸோ அதனால் இது வந்து ப்ளஸ் ஒய்யாக மாறிடும். ஸோ இங்கே ஆல்ரெடி ஒரு எக்ஸ் இருக்குது, இது ப்ளஸ் ஒய், இது ப்ளஸ் 1, இது எல்லாமே வந்து மெய்ப்பகுதி. ஓகே, அப்புறம் ப்ளஸ் ஐ, இப்போ வந்து கற்பனை பகுதி எழுத போகிறோம். இங்கே வந்து ஒய் இருக்குது, இங்கே மைனஸ் எக்ஸ் இருக்குது. ஓகே, ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க இங்கே? Imaginary of 1 minus I z plus 1 is equal to 0 அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுதான் வந்து இமேஜினரி பார்ட்டு. ஸோ நமக்கு என்ன கிடச்சிருக்குது அப்படின்னா y minus x is equal to 0. So y minus x is equal to 0 அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைச்சிருக்கிற நியம பாதை. இப்போ நாம இந்த மூணாவது கணக்கு வந்து சால்வ் பண்ணலாம். மூணாவது கணக்கில் என்ன கொடுத்துருக்குறாங்க? Modulus of z plus I is equal to modulus of z minus 1 அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஜெட்டுக்கு பதிலாக நம்ம x plus ஐ சப்ஸ்டிட் பண்ணலாம். So modulus of x plus iy plus I is equal to modulus of x plus iy minus 1. Okay, so நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இங்கே மெய் தனியாக கற்பனை பகுதி தனியாக பிரித்து எழுத போகிறோம். So x plus I y plus 1 இதுக்கு modulus. So this is equal to நமக்கு மாடுலஸ் ஆஃப் இங்கே x minus 1 plus I y. Okay, so modulus வந்து என்னென்னா இப்படி நம்ம சாதாரணமாக ரிமூவ் பண்ண முடியாது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ரெண்டு பக்கமும் வர்க்கப்படுத்த போகிறோம். ஓகே, ஸோ ரெண்டு பக்கமும் இங்கே ஸ்கொயர் எடுக்கிறேன். ஸ்கொயர் எடுக்கும்போது எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா இங்கே மெய்ப்பகுதி square. Okay, so this is x square plus இங்கே y plus 1 square is equal to இங்கே x minus 1 square plus y square. So இப்போ வந்து இதை எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம். So x square plus y square plus இங்கே 1 square plus 2y, அதாவது a square plus b square plus 2ab. Okay, இங்கே a minus b the whole square. So x square plus 1 square minus 2x plus y square. Okay, so இப்போ நமக்கு இங்கே plus y square plus y square plus x square plus x square, இங்கே plus 1 square, இங்கே plus 1 square. So நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா இங்கே 2y இங்கே minus 2x. இது இந்த பக்கம் வந்துச்சுன்னா 2x plus 2y is equal to 0. So இப்போ ரெண்டு டேர்மையும் ரெண்டு பக்கமும் ரெண்டால் டிவைட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா இது x plus y is equal to 0 அப்படின்னு கிடைக்கும். ஓகே, ஸோ இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற நியமப்பாதை இந்த மூணாவது கணக்குக்கு. ஸோ நம்ம இப்போ இந்த நாலாவது கணக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். நாலாவது கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க? Z bar is equal to z inverse அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Okay, so z bar is equal to z inverse அப்படிங்கிறது என்னது? 1 by z. Okay, so நமக்கு இப்போ இந்த z இந்த பக்கம் வந்துடலாம். So z z bar is equal to 1. Z z bar அப்படிங்கிறது என்னது? mod z square அப்படின்னு தெரியும். So this is equal to 1. So நம்ம இப்போ ஜெட்டுக்கு பதிலாக x plus iy substitute பண்ணிக்கலாம்.
square is equal to 1. So நமக்கு தெரியும் இந்த மட்டுனுடைய இரண்டடுக்கு அப்படிங்கிறது x square plus y square தெரியும், is equal to 1. Okay, so இது வந்து என்னது, ஒரு வட்டத்தை குறிக்குது. ஸோ இதுதான் வந்து கேட்டிருக்கிறாங்க, இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, ஸோ நியம பாதைனா என்னது, வேற ஒன்றுமே கிடையாது, ஜெட்டுக்கு பதிலாக எக்ஸ் பிளஸ் ஐஒய் அப்படிங்கிற கொடுத்துருக்கிற கலப்பெண் நான் வந்து சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதான். சப்ஸ்டியூட் பண்ணி நம்மளால் எவ்வளோ தூரத்துக்கு சிம்பிளை பண்ணி எக்ஸ் ஒய்ல ஒரு ஈக்குவேஷன் கிடைக்குதோ அதுதான் நம்மளுடைய நியம பாதை. ஓகே, ஸோ இதை தான் கேட்டிருக்கிறாங்க, இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.